ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தமிழகத்தில் முருகப்பெருமான், அதாவது Palani முருகப்பெருமானுக்கு தொடர்ச்சியாக 400 ஆண்டு காலம் தொடர்ச்சியாக காவடி ஏந்தி பாத யாத்திரையாக வரக்கூடிய ஒரு குழுவை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்த வீடியோவை முழுசாக பார்க்கணும்னா மறக்காமல் நம்ம யூடியூப் சேனலை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்லையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சிவகங்கை மாவட்டம் காரைக்குடி நகரத்தார்கள் காவடி என்பது தமிழகத்தில் ஒரு சிறப்பு வாய்ந்த காவடியாக கருதப்படுகிறது. இந்த காவடி பார்த்தீங்கன்னா காரைக்குடியை சுற்றியுள்ள 75 கிராம மக்கள் ஒன்று கூடி Palani யை நோக்கி பாத யாத்திரையாக காவடி ஏந்தி செல்லக்கூடிய இந்த பாத யாத்திரை மிகப்பெரிய அளவில் தமிழகத்தில் பேசக்கூடிய ஒரு காவடியாக கருதப்படுகிறது. இந்த பாத யாத்திரை பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட 400 ஆண்டுகள் பழமை மாறாமல் தொடர்ச்சியாக இன்றளவும் பக்த கொடிகள் பாத யாத்திரையாக சக்கரை காவடி ஏந்தி நடந்து வரக்கூடிய இந்த சூழ்நிலையை இன்றளவும் நம்ம பார்க்கலாம். கிட்டத்தட்ட ஆண்டுதோறும் பார்த்தீங்கன்னா மக்களின் எண்ணிக்கையும் பக்த கோடிகளின் எண்ணிக்கையும் அந்த சக்கரை காவடி எடுக்கக்கூடிய பக்த கோடிகளின் எண்ணிக்கையும் தொடர்ச்சியாக அதிகரித்து வருவதை நம் கண்ணால் காண முடிகிறது. மற்ற இடங்களில் நடக்கக்கூடிய பாத யாத்திரையை காட்டிலும் இந்த காரைக்குடி நகரத்தார்கள் காவடி சிறப்பு வாய்ந்ததுன்னு சொல்றதுக்கான காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, கிட்டத்தட்ட 19 நாட்கள் இந்த பாத யாத்திரை தொடர்ச்சியாக நடைபெறும். அதாவது மற்ற இடங்கள்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா Palani யை சென்றடைந்தவுடன் காவடி முடிவடைந்துடும். ஆனால் இந்த காரைக்குடி நகரத்தார்கள் காவடின்னு பார்த்தீங்கன்னா Palani முருகன் கோயிலை சென்றடைந்தவுடன் அங்கு இருக்கக்கூடிய இடும்பன் குளத்தில் நீராடி விட்டு பிறகு அங்கு இருக்கக்கூடிய அன்னதான குடத்தில் அனைத்து காவடிகளும் வைக்கப்பட்டு தொடர்ச்சியாக 4 கால பூஜைகள் அந்த காவடிகளுக்கு நடத்தப்பட்டு மீண்டும் மலை மீது இருக்கக்கூடிய அந்த முருகப்பெருமானை தரிசித்த பிறகு மீண்டும் காவடி ஏந்தி வீடு திரும்புவார்கள். அதாவது காவடி ஏந்தி நடந்தே வீடு திரும்புவார்கள். மற்ற ஊரில் நடக்கக்கூடிய காவடிகள் பார்த்தீங்கன்னா மலை மீது அடிவாரம் வந்த பின்னாடி காவடிகள் நிறைவடைந்துவிடும். ஆனால் இந்த காரைக்குடி நகரத்தார்கள் காவடிங்கிறது பார்த்தீங்கன்னா தொடர்ச்சியாக வீட்டுக்கு திரும்புகிற வரைக்கும் அந்த காவடி ஏந்தி பாத யாத்திரையாக நடந்தே வருவாங்க. இதுதான் இந்த காரைக்குடி நகரத்தார்கள் காவடியின் சிறப்பாக கருதப்படுகிறது. இப்போ நீங்கள் பார்த்துக்கிருக்க இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா ஜனவரி 21, 2024 நத்தம் வாணியம்பாடி பஜனை மடத்துல இருந்து பானக பூஜை முடிஞ்சு காவடி ஏந்தி சிந்து பாடி பக்தர்கள் அனைவரும் பாத யாத்திரையாக நடந்து வந்து உப்பாற்று அப்படிங்கிற சொல்லக்கூடிய ஒரு ஆற்று பகுதிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தோப்புல அனைத்து பக்தர்களின் காவடிகளும் வைக்கப்பட்டு பூஜைகள் நடத்தப்பட்டு பக்தர்கள் அனைவரும் ஓய்வெடுப்பதற்காக இப்ப இந்த இடத்துல நிப்பாட்டி இருக்காங்க. இந்த வீடியோல பார்த்தீங்கன்னா பாத யாத்திரையாக அந்த காவடி ஏந்தி வரக்கூடிய அனைத்து பக்தர்களும் ஒரு இடத்துல வந்து வச்சுட்டு அவங்க ஓய்வெடுப்பதற்காக செய்யப்பட்டுள்ள ஏற்பாடுகளை பத்தி இந்த வீடியோல ஃபுல்லா பார்க்கலாம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா காவடி எடுத்து வரக்கூடிய பக்த கோடிகள் தங்களது காவடிகளை வைப்பதற்கென தனியாக பந்தல் அமைத்து அந்த பந்தலுக்கு அருகாமையில் அனைத்து காவடிகளும் ஒரே இடத்துல வைக்கப்படுகிறது. காவடி எடுத்து வரக்கூடிய பக்த கோடிகள் காவடியை இறக்கி வச்சோடனே அருகாமையில் இருக்கக்கூடியவங்க இளநீர், சாப்பாடு, தண்ணீர்னு எல்லாமே உபசரணை செய்கிறாங்க.
வரக்கூடிய
பக்தர்கள் ஓய்வெடுப்பதற்காக ஆங்காங்கே பந்தல்களும் அமைக்கப்பட்டுள்ளன.
சாப்பிடக்கூடிய உணவுப் பொருட்களிலிருந்து வரக்கூடிய குப்பைகளை கொட்டுவதற்கென தனித்தனியாக ஆங்காங்கே குப்பை தொட்டிகளும் வைக்கப்பட்டுள்ளன. வரக்கூடிய பக்தர்கள் திறந்த வெளியில் அசுத்தம் பண்ணாமல் இருப்பதற்காக ஆங்காங்கே ரெடிமேட் கழிப்பறைகளும் வைக்கப்பட்டுள்ளன. இந்த பாத யாத்திரையானது தொடர்ச்சியாக 21 நாட்கள் நடைபெறுவதால் வரக்கூடிய பக்த கோடிகள் அனைத்து வசதிகளையும் பெறுவதற்காக ஒவ்வொரு இரவும் தங்குமிடங்கள் அனைத்து இடங்களிலும் இந்த வசதிகள் தொடர்ச்சியாக செய்யப்படுகிறது. இவ்வளவு ஏற்பாடுகள் செய்து இந்த காவடியானது தொடர்ச்சியாக இன்னும் பல இடங்களை கடந்து பழனிமலை முருகன் கோயிலை சென்றடைகிறது. இந்த காரைக்குடி நகரத்தார்களின் காவடி எதில் சிறந்ததுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த காவடியானது முழுவதுமாக பழனிமலை முருகன் கோயிலை சென்றடைந்தவுடன் அவர்களது குடும்பம் அவர்கள் சொந்த பந்தத்துடன் சேர்ந்து சாமி தரிசனம் முடித்ததற்கு பிறகு மீண்டும் அங்கிருந்து புறப்பட்டு காரைக்குடியை சென்றடைகிறது இந்த பாத யாத்திரை. தொடர்ச்சியாக பழனிமலையில் தரிசனம் முடித்த பிறகும் காவடி ஏந்தி அவர்களது சொந்த ஊருக்கு செல்வதால் இந்த காரைக்குடி நகரத்தார்கள் காவடி சிறப்பு வாய்ந்ததாக அமைந்துள்ளது. இந்த வீடியோவில் பார்த்தீங்கன்னா காரைக்குடி நகரத்தார்கள் காவடி பற்றிய முழு விவரங்கள் இந்த வீடியோவில் நம்ம கொடுத்துருக்கோம். மேலும் இந்த வீடியோவில் கொடுக்கப்பட்ட தகவல்கள் பத்தலை, இதுக்கு மேலேயும் எங்களுக்கு தகவல் வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கண்டிப்பாக இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு தேவையான வீடியோவை நாங்கள் மீண்டும் பதிவிடுறோம். மேலும் உங்களுக்கு இதுபோல் மற்ற வீடியோக்கள் ஏதேனும் வேணும்னாலும் அதை நம்ம கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக அந்த வீடியோ செய்கிறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கிறோம். மேலும் பல வீடியோக்களை பார்க்க நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பிளை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you all friends.